இப்போ நம்மெல்லாம் சிவனடியார் வந்தார், சிவனடியார் வந்தார்னு நம்ம நினைக்கிறோம். சிவனடியாராக வேஷம் தாங்கி சின்னம்மையினுடைய அந்த இல்லத்திற்கு சென்று இந்த உலகத்தை திருத்துவதற்காக ஒரு ஞான குழந்தை பிறக்கும் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அதான் உடனடியாக கர்ப்பம் தரித்தது. நமக்கெல்லாம் பன்னெண்டு மாசம், வள்ளலாருக்கு வந்து பத்து மாசம். நாமெல்லாம் பனிரெண்டு மாதத்தில் பிறந்தவர்கள், வள்ளலார் பத்து மாதத்தில் பிறந்தவர். ஏன்னா நம்ம அதுக்குள்ளேயே ஒரு மாலை போட்டதுனால சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட் விட்டுட்டு இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்துருச்சு. இடையில் ஒரு தடங்கள். அப்ப என்னாச்சு? ஆணினுடைய சுக்கிலத்தில் இரண்டு மாதம் ஆன்மா இருக்கும். அந்த இரண்டு மாதம் உயிர் தோற்றம் அடையும். அங்க அந்த உயிர் தோற்றம் அடைந்த பிறகுதான் பெண்ணினுடைய சோனிதத்திற்குள் போகும். இங்க ரெண்டு மாசம், அங்க பத்து மாசம். முழுவாக ஒரு உயிர் உடம்பெடுத்து அவயங்களை பொருத்தி அழகான ஒரு வீடை கட்டி வெளியே அனுப்புவதற்கு பனிரெண்டு மாதங்கள். அதனாலதான் நமக்கு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? பன்னெண்டு மாதம். சும்மா வச்சுட்டான்னு நினைக்காதீங்க. நம்மளுடைய பிறப்பினுடைய மாத கணக்கில் தான் பன்னெண்டு மாதங்கள் வைத்தது. அப்ப அந்த பனிரெண்டு மாதங்களில் நமக்கு எல்லா மனிதர்களுக்கும் பன்னெண்டு மாதம். இது மாதிரி அருளாளர்களுக்கு இறைவனால் நேரடியாக வருபவர்களுக்கு சுக்கிலத்துக்கு போகாது அந்த ஆன்மா. ஆணனுடைய சுக்கிலத்துக்கு நேரடியாக பெண்ணினுடைய கருவறைக்கு போயிடும். அங்கே போன உடனே அது அங்கே தான் எல்லா சக்திகளும் கொடுக்கப்படுது. அதனால தான் அது ஞான குழந்தைன்னு பேர் வள்ளலார். ஏன் ஒரு கல் பள்ளிக்கூடத்துக்கு போகல, இயற்கையிலே கல்வி வந்தது என்றால் இறைவனுடைய நேரடி பர்த். அதுக்கு பேர் வள்ளலாரே புறநிலை பகுதியிலையும் பாடல்கள் எழுதி வைத்திருப்பார். அதுக்கு பேர் சம்புபட்சம்னு பேர். அனுபட்சம், சம்புபட்சம், விபுபட்சம், இப்படி பட்சங்களை பிரிப்பார். அதனால வள்ளல் பெருமானுடைய வருகை எதற்காக என்றால் இறைவனுடைய அருளை பெறுவதற்காக, வழிகாட்டுவதற்காகத்தான் வள்ளலார் வந்தார். நாமெல்லாம் வழி தெரியாமல் இருக்கிறோம். இதுவரையில் வழிகாட்டிய தடங்கள் எல்லாமே குறுக்கு தடங்கள், நேர் வழிகளே கிடையாது. எந்த சமயங்களும் மதங்களும் நமக்கு நேர் வழியை காட்டவில்லை. ஆதலால் ஜாதி சமய மதங்கள் பொய்ன்னு வள்ளலார் அதான் சொன்னார். ஜாதியும் மதம்.